சார், நான் உங்களோட அந்த வாய்ஸ் டாக்கை கேட்டேன். புரியுதா புரியலன்னா கேட்க சொல்லியிருந்தீங்க. இதில் மொத்தம் 8 பாயிண்ட் இருக்குது. அந்த ஜிஓ காப்பி என் பாக்கெட்லேயே எப்பவும் இருக்குது. ஆனால் ஜிஓ காப்பியை கொண்டு போய் நான் ரெஜிஸ்டர்கிட்ட கேட்டால் அவருக்கு ஒன்றுமே புரியுறதில்லை. முதல்ல எங்களுக்கு புரியுறதோட முதல்ல அவங்களுக்கு புரியவே இல்லை. அந்த 8 பாயிண்ட்டும் எனக்கு ஒரு லாயர் சொன்னது வந்து அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஈஸியாக போடுறதுக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை கொண்டு போய் காட்டினா அந்த ஜிஓ இங்கே கிடையாது, அது சென்னைக்கு மட்டும் தான் சொல்கிறாங்க. நீங்கள் இந்த 8 பாயிண்டையும் சரியாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க, எங்களுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை வச்சுட்டு கரெக்டாக நாங்கள் பேசுகிறதுக்கும் வசதியாக இருக்கும். ஏன்னா அந்த 8 பாயிண்ட்டும் எனக்கு புரியுது. பட் வந்து லாயர் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாப்புல இருந்தாலும் நீங்கள் எனக்கு தெளிவாக சொல்றீங்கன்னா அந்த குரூப்பில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். இதை ரிஜிஸ்டர்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு தோதுவாக இருக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் சார். ஏன்னா வந்து 8 பாயிண்ட் ரிஜிஸ்டருக்கு மேக்ஸிமம் ரிஜிஸ்டருக்கு தெரியறதே இல்லை. ஆமாம், அவங்க அந்த 22A 22Aண்டு அவங்க அந்த பயத்திலேயே ஃபியர்லேயே இருக்காங்க. அதனால இதனுடைய மேலே கொடுத்துக்கிற அந்த 8 பாயிண்ட்டும் அவங்களுக்கு சுத்தமாக என்னென்னே புரியுறது இல்லை. அது சென்னைக்கு மட்டும் தான் கேட்டால் இங்கே தமிழ் இங்கே கீழே கிடையாது, அது சென்னைக்கு மட்டும் தான் சொல்கிறாங்க. நல்லா இருப்பீங்க, கொஞ்சம் இதை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார் ப்ளீஸ். அந்த 8 பாயிண்ட்டும் கரெக்டாக நீங்கள் தகவல் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் ரெஜிஸ்டர்கிட்ட பேசுகிறதுக்கும் எடுத்து சொல்கிறதுக்கும் சரியாக இருக்கும். இந்த குரூப்பில் பிரயாணிக்கிற அவ்வளோ பேருக்கும் எளிதாகவும் இருக்கும்.